இந்த வீடியோவில் காவலர் தேர்வுக்கான மாடல் TEST 34 மொத்தம் 45 வினாக்கள் பயிற்சி எடுக்க போகிறோம். ஒரு நோட்டு போட்டு ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நம்மளோட சேனலில் தொடர்ந்து உங்களுக்கு போலீஸுக்கான டெஸ்ட் வந்துகிட்டே தான் இருக்கும். இதற்கு முன்னாடி நடந்த டெஸ்ட்டை நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். விசையின் எஸ்ஐ அலகு என்ன? விசையோடைய எஸ்ஐ அலகு என்னன்னா ஆப்ஷன் ஏ நியூட்டன் என்பது சரியான பதில். கொஸ்டின் நம்பர் 2 பாருங்கள். புவியின் நிறை மதிப்பு என்ன? புவியின் நிறை மதிப்பு அப்படின்னா ஆப்ஷன் சி, அதாவது 5.972 பெருக்கல் 1024 கிலோகிராம். கொஸ்டின் நம்பர் 3, மின்சுற்றில் பாயும் மின்னோட்டத்தின் அளவை நிர்ணயம் செய்ய பயன்படுவது. மின்சுற்றில் பாயும் மின்னோட்டத்தின் அளவை நிர்ணயம் செய்ய பயன்படக்கூடியது. சரியான பதில் ஆப்ஷன் டி மின் தடையாக்கி. கொஸ்டின் நம்பர் 4, வாக்கியம் 1, ஒரு பொருள் மீது செயல்படும் புவியீர்ப்பு விசையின் மதிப்பு அப்பொருளின் எடை என்று அழைக்கப்படுகிறது. வாக்கியம் 1 நல்லா அண்டர்ஸ்டாண்ட் படிங்க. ஒரு பொருளின் மீது செயல்படும் புவியீர்ப்பு விசையின் மதிப்பு அப்பொருளின் எடை என்று அழைக்கப்படுகிறது. வாக்கியம் 2 பாருங்க. எடை ஓர் ஸ்கேலார் அளவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வாக்கியம் எது சரி அப்படின்னா வாக்கியம் 1 மட்டும்தான் சரி. ஆப்ஷன் சி என்பது சரியான பதில். கொஸ்டின் நம்பர் 5, மின்தடையின் எஸ்ஐ அலகு என்ன? லாஸ்ட் டெஸ்ட்லேயே அந்த கொஸ்டின் நம்ம வந்திருக்கு. சரியான பதில் உங்களுக்கு நல்லாவே தெரியும். மின்தடையின் எஸ்ஐ அலகு ஆப்ஷன் சி ஓம் அப்படிங்கிறது சரியான பதில். கொஸ்டின் நம்பர் 6, ஒரு குதிரை திறன் என்பது, ஒரு குதிரை திறன் என்பது எத்தனை வாட் அப்படின்னு பார்த்தா ஆப்ஷன் சி 746 what. Myopia என்று அழைக்கப்படுவது. மயோபியா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஆப்ஷன் கிட்ட பார்வையை குறைபாட்டை வந்து மயோபியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கொஸ்டின் நம்பர் 8, கண்ணாடியின் தளவிளைவு கோணம். கண்ணாடியின் தளவிளைவு கோணம் எவ்வளோ அப்படின்னா சரியான பதில் option C 57.5 degree. Question number 9, தோலில் ஏற்படும் மாற்றங்களை குணப்படுத்த பயன்படுவது. தோலில் ஏற்படும் மாற்றங்களை குணப்படுத்த பயன்படக்கூடியது. சரியான பதில் ஆப்ஷன் பி புற ஊதா கதிர். வௌவாலால் ஏற்படுத்தும் ஒளி. வௌவாலால் ஏற்படுத்தப்படும் ஒளி என்ன அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் சி ஆப்ஷன் மீயொலி. கொஸ்டின் நம்பர் 11, மனிதன் உணரும் ஒலி அதிர்வெண்ணின் அலகு. மனிதன் உணரும் ஒலி அதிர்வெண்ணின் அலகு என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின். சரியான பதில் என்னன்னா ஆப்ஷன் ஏ 20 முதல் 20,000 ஹெர்ட்ஸ் வரை.
கொஷின் நம்பர் 12, அவகேட்ரோ எண்ணின் மதிப்பு. லாஸ்ட் டெஸ்ட்லேயும் இந்த கொஷின் நம்ம பார்த்தோம். ஸோ இதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கொடுங்க. அவகேட்ரோ எண்ணின் மதிப்பு என்ன? கொஷின் நம்பர் 12க்கான ஆன்சர் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஏன்னா லாஸ்ட் டெஸ்ட்லேயே நம்ம இந்த கொஷின் பார்த்தோம். ஓகே, கொஷின் நம்பர் 13, ஆல்ஃபா கதிர்களை கண்டுபிடித்தவர் யார்? ஆல்ஃபா கதிர்களை கண்டுபிடித்தவர் யார்? சரியான பதில் option A Henri Becquerel. Question number 14, அணுகுண்டு தயாரிப்பில் பயன்படும் தத்துவம். அணுகுண்டு தயாரிப்பில் பயன்படும் தத்துவம் என்னன்னு கேட்டிருக்கோம். சரியான பதில் அணுக்கரு இணைவா, அணுக்கரு பிளவா. அணுகுண்டு அப்படின்னு கேட்டால் சரியான பதில் ஆப்ஷன் சி, இரண்டும். அணுக்கரு பிளவு என்பது மட்டும்தான் சரி. கொஷின் நம்பர் 15, முன்கழுத்து கழலை நோயை குணப்படுத்த பயன்படும் ஐசோடோப். முன்கழுத்து கழலை நோயை குணப்படுத்த பயன்படும் ஐசோடோப்பு எது அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்கேன். சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி அயோடின் 131 அப்படிங்கிற ஐசோடோப். கொஷின் நம்பர் 16, ஆசியா மற்றும் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் அணுக்கரு உலை. ஆசியா மற்றும் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் அணுக்கரு உலை எது? சரியான பதில் option A Apsara. Question number 17, வாக்கியம் 1, காப்பான்களை விட கடத்திகளுக்கு மின்கடத்தி எண் அதிகம். வாக்கியம் 2, மின்தடை எண்ணானது காப்பான்களை விட கடத்திகளுக்கு குறைவு அப்படின்னு சொல்லியிருக்கு. சரியான வாக்கியம் என்ன அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணுவோம். சரியான பதில் ஆப்ஷன் ஏ, வாக்கியம் 1 மற்றும் 2 சரிதான். கொஷின் நம்பர் 18, LED பல்புகளில் பயன்படுத்தப்படும் வாயு. LED பல்புகள் நம்ம வீட்டில் பயன்படுத்துவோம்ல, அதில் என்ன வாயு பயன்படுத்தப்பட்டிருக்கும்? சரியான answer option C argon. Question number 19, காற்றில் அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம். காற்றில் அல்லது வெற்றிடத்தின் ஒளியின் திசைவேகம், அதாவது லைட்டோடைய திசைவேகம் கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி 3 பெருக்கல் 10⁸ மீட்டர் வினாடி பவர் -1. இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம். கொஷின் நம்பர் 20, இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் அப்படிங்கிறது சரியான ஆன்சர் தாராப்பூர் அணுமின் நிலையம். கொஷின் நம்பர் 21, யாருடைய ஆட்சி காலத்தில் புத்த மதம் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளில் பரவியது? யாருடைய ஆட்சி காலத்தில் புத்த மதம் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளில் பரவியது? சரியான பதில் ஆப்ஷன் டி அசோகர். கொஷின் நம்பர் 22, மனிதனின் அறிவியல் பெயர். லாஸ்ட் டெஸ்ட்லேயும் நம்ம இந்த வீடியோஸ் வந்திருக்கு. மனிதனுடைய அறிவியல் பெயர் என்ன? கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். Option A Homo sapiens. Question number 23 பாருங்க. நாகரிகம் என்ற சொல் எந்த சொல்லிலிருந்து பெறப்பட்டது? நாகரிகம் என்ற சொல் எந்த சொல்லிலிருந்து பெறப்பட்டது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிவிஸ்.
கொஷின் நம்பர் 24, ஹரப்பா நாகரிகத்தின் காலம். ஹரப்பா நாகரிகத்தின் காலம் சரியான ஆன்சர் உலோக காலம்னு சொல்லுவாங்க, செம்பு காலம் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் 25, லோத்தல் துறைமுகம் எந்த நதியின் துணை ஆற்றின் கரையில் அமைந்திருந்தது? லோத்தல் எந்த நதியின் துணை ஆற்றின் கரையில் அமைந்திருந்தது? ஏன்னா லோத்தல் அப்படிங்கிறது ஒரு துறைமுக பகுதியாக, ஒரு செயற்கை துறைமுக பகுதியாக நம்ம படிச்சிருப்போம். ஸோ எந்த நதிக்கரை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் என்னன்னா option C Sabarmati. Question number 26, உலகில் மிக தொன்மையான நாகரிகம் எது? உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொடுக்கப்பட்ட நாலுமே நாகரிகங்கள் தான். அதில் மிக தொன்மையானது option C Mesopotamia. Question number 27, கண்ணகியின் தந்தை மாநாய்க்கன் ஆவார். ஸோ அவருடைய தந்தை வந்து மாநாய்க்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து இந்த மாநாய்க்கன் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி பெருங்கடல் வணிகன். நாலங்காடி அல்லங்காடி ஆகிய அங்காடிகள் எங்கு காணப்பட்டது? அதாவது மதுரையில் காணப்பட்டது. நாலாங்காடி அப்படிங்கிறது பகல் நேரத்துலையும் அல்லங்காடிங்கிறது இரவு நேரத்திலையும் நடைபெறக்கூடிய அங்காடி கடைகள். சரிங்களா? கொஷின் நம்பர் 29, தொண்டை நாட்டில் உள்ள மிக பழமையான நகரம். தொண்டை நாட்டில் உள்ள மிக பழமையான நகரம் எது அப்படின்னு கேட்டிருக்கோம். Option B Kanchi. ஆரிய நாகரிகம் என்பது ஒரு, கொஷின் நம்பர் 30, ஆரிய நாகரிகம் என்பது ஒரு கிராம நாகரிகம் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். ஆப்ஷன் பி என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் 31, சப்த சிந்து நதிகளில் பொருந்தாதது எது? சப்த சிந்து அப்படின்னா 7 நதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பஞ்சாப் பகுதியில் காணப்படக்கூடிய நதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் தவறான நதி எது, பொருந்தாதது? ஜீலம், சினாப், ராவி, பியாஸ், சரஸ்வதி, சட்லஜ், சிந்து, நர்மதை, தபதி அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதில் பொருந்தாதது அப்படின்னா ஆப்ஷன் டி நர்மதை, தபதி அந்த சப்த சிந்தில் வராது. மற்ற ஏழும் நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா 7 வரும். ஸோ இதுதான் சப்த சிந்து, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஷின் நம்பர் 32, ரிக்வேத காலம். ரிக்வேத காலம் அப்படின்னா முன்வேத காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. மிக பழமையான வேதம் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் முதலாக உருவாக்கப்பட்ட வேதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இதில் இருந்த காலம் என்ன, காலகட்டம் அப்படின்னா ஆப்ஷன் பி கிமு 1500 முதல் கிமு 1000 வரை. கொஷின் நம்பர் 33, கீழடி தொல்பொருள் அகழ்வாராய்ச்சியில் கண்டெடுக்கப்பட்டுள்ள மண் பண்டங்களில் எவ்வகை எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ளது? ஸோ கீழடி அகழ்வாய்வில் நமக்கு கிடைத்த மண்பண்டங்களில் எந்த மொழி வந்து எழுத்துக்கள் காணப்பட்டது அப்படின்னு கேட்டால் சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி தமிழ் பிராமி எழுத்துக்கள்.
Question number 34, Kodumanal என்னும் ஊர் பெயர் எந்நூலில் இடம்பெற்றுள்ளது? கொடுமணல் என்னும் ஊர் பெயர் எந்நூலில் இடம்பெற்றுள்ளது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பதிற்று 10. சமண மதத்தின் முதல் தீர்த்தங்கரர் யார்? தீர்த்தங்கரர்கள் அப்படின்னு எடுத்துட்டா மொத்தம் 24 நபர்கள் உண்டு. அதில் முதல் தீர்த்தங்கரர் யார்? சரியான answer option D Rishabha Devar. Question number 36, தமிழகத்தில் சமணர் மலை உள்ள கீழக்குயில்குடி கிராமம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஸோ கீழக்குயில் குடி அப்படிங்கிற கிராமம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான answer option B Madurai. Question number 37, Gautama புத்தரின் பெற்றோர், அதாவது புத்தருடைய பெற்றோரின் பெயர் என்ன? ஆப்ஷன் சி ஆப்ஷன் சுதோதனார் மற்றும் மாயாதேவி. பௌத்த துறவிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? புத்த துறவிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டார்கள் அப்படின்னு ஒரு கொஷின். சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி பிட்சுக்கள். கொஷின் நம்பர் 39, புத்த மதத்தின் இரண்டாவது மாநாடு நடைபெற்ற இடம். புத்த மதத்தில் இரண்டாவது மாநாடு நடைபெற்ற இடம். சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி வைசாலி. இது முதல் மாநாடு, இது 3, இது 4. கொஷின் நம்பர் 40, மகதத்தில் அரியங்கா வம்சத்தின் ஆட்சியை தொடங்கியவர் யார்? மகதத்தில் அரியங்கா வம்சத்தின் ஆட்சியை தொடங்கியவர். சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிம்பிசாரர். கொஷின் நம்பர் 41, நந்த வம்சத்தின் கடைசி அரசர் யார்? நந்த வம்சத்தின் கடைசி அரசர் ஆப்ஷன் ஏ தனநந்தர். அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர். அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். ஆப்ஷன் ஏ கௌடல்யர். கொஷின் நம்பர் 43, மௌரிய பேரரசின் வரலாற்று காலம். மௌரிய பேரரசின் வரலாற்று காலம் அப்படின்னு ஒரு கொஷின். சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி கிமு 322 முதல் 187 வரை. சங்க காலத்தை பற்றிய அறிய உதவும் புவியியல் என்ற நூலை எழுதியவர். புவியியல் அப்படிங்கிற நூலை எழுதுனது யாரு? சரியான answer option B Ptolemy. Question number 45, முற்கால மேலை சாளுக்கியர்களின் தலைநகரம். முற்கால மேலை சாளுக்கியர்களின் தலைநகரம். சரியான answer option C Vatapi. Dear students, இப்போ எழுதின இந்த டெஸ்ட் கொஷின்ஸில் உங்களுடைய மதிப்பெண் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய கமெண்ட் என்ன மறுபடியும் மறுபடியும் நிறைய வீடியோக்கள் வந்து மேக் பண்ணுறதுக்கு ரொம்ப உந்துதலாக இருக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்னு கொடுத்து வச்சிட்டிங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ புக்கை பற்றி ஒரு சின்ன இம்பார்ட்டன்ட் நியூஸ். ஸோ வீடியோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புக்கை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய புக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரசு வேலையை உறுதியாக வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி புத்தகம். அறிவியல் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை லைன் பை லைனாக எடுக்கப்பட்ட 10,000 வினாக்கள் டெஸ்ட் எழுதுகிற மாதிரியே இருக்கும். நீங்கள் ஸ்கூல் புக் எடுத்து ஒரு யூனிட்டை படிச்சுட்டு நீங்கள் இதில் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணலாம். சேம் அதே கான்செப்ட் தமிழ். தமிழை பொறுத்த வரைக்கும் TNPSC தேர்வில் மதிப்பெண்கள் அதுக்கு அதிகம். ஸோ 100% நல்லா ஸ்கோர் பண்ணோம், ஒரு 95+ எடுக்கணும் TNPSCயில் அப்படின்னா நம்மளுடைய பொது தமிழ் புத்தகம் கண்டிப்பாக வாங்கி பயிற்சி எடுங்க. லாஸ்ட்டு நடந்த குரூப் 4 தேர்வில் கூட பார்த்தீங்கன்னா ஏன்னா ஓல்டு புக்கிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20க்கு மேற்பட்ட கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அந்த 80% கொஷின்ஸ் வந்து நான் மார்க்ஸ், அதாவது மார்க் பண்ணியிருக்கேன். 80% வந்து நம்மளுடைய புக்கில் கவர் ஆகிருக்கு. சோசியல் சயின்ஸ் சொல்லவே தேவையில்லை. 4 டாபிக்ஸ், அதாவது ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸு, குடிமியல், ஜாகிரபி, இந்த நாலும் சேர்த்தி 2 வேல்யூமாக கொடுத்துருக்கேன். ஸோ புக்கோட ப்ரைஸ் நீங்கள் ஸ்க்ரீன்லேயே பார்த்துட்ருப்பீங்க. இந்த புக்கு வாங்கின மாணவர்கள் கண்டிப்பாக படிங்க, 100% சக்ஸஸ் பண்ணலாம். இந்த புத்தகம் தேவைப்படக்கூடிய மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் புக்கை கேஷ் ஆன் டெலிவரியில் நாங்கள் அனுப்பிடுவோம். ஸோ இதை பற்றி டீட்டெயில் வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் அடிஷ்னலாக ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? All the best, good luck.